கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தெரிந்து கொண்ட பகுதி யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வார்த்தை. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். ஆமேன். இன்றைக்கு இந்த நாள்ல தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பாருங்க. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்கிறார். அவர்தான் நமக்கு பரிகாரி என்று சொல்லி நாம் முதலாவது விசுவாசிக்க வேண்டும். எவ்வளோ வியாதிகள், கொடிய வியாதிகள்லாம் கூட இருந்திருக்கலாம். என்ன நம்ம பார்க்கும்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல எவ்வளவோ கொடிய வியாதி பிடித்த ஜனங்கள் எல்லாரும் வந்தார்கள். அத்தனை பேரையும் அவர் சுகமாக்கி அனுப்பினார் என்று சொல்லி. ஏன்னா அங் அந்த காலத்துல அவரிடத்துல வந்த அத்தனை பேருக்கும் உடனே சுகம் கொடுத்தார். ஆனா இப்பொழுது கொஞ்சம் காலம் தாமதிக்கலாம். நிறைய ஐயோ நான் பெரிய வியாதியில் இருக்கிறேன், பெரிய வலி வேதனையில் இருக்கிறேன், இந்த வலியிலிருந்து என்னால் ஒன்றும் செய்ய முடியலன்னு நம்ம இன்னைக்கு தவித்து கொண்டிருப்போம். ஆனா ஆண்டவர் பொறுமையா இருக்கிறாரே, மௌனமா இருக்கிறாரே, சும்மா இருக்கிறாரேன்னு சொல்லி நம்ம கலங்குவோம். பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆண்டவரிடத்துல வந்துட்ட இல்லையா, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நான் உனக்கு செய்வேன், நீ விசுவாசித்து அமைதியிலாரு. வலி தாங்க முடியலன்னு சொன்னா அந்த வலியோடு நீர் அவரை நோக்கிப்பார், நிச்சயமாக சுகம் கொடுக்க அவரால் முடியும். ஏன்னா எத்தனையோ பேர் வலியோடையும் வேதனையோடையும் கஷ்டத்தோடையும் அவரிடத்துல வந்த அத்தனை பிள்ளைகளையும் அவர் சுகமாக்கினார். இன்று போய் நாளைக்கு வாங்கப்பா நான் உங்களை சுகமாக்குறேன்னு ஒரு இடத்துலையும் அவர் சொல்லவில்லை. அதே போல இந்த வியாதியை என்னால் குணமாக்க முடியாதுன்னு அவர் யாரையும் புறம்பே தள்ளவும் இல்லை. அதே போல இவங்க தான் வரணும்னு அவர் யார்ட்டையும் சொல்லவும் இல்லை. நீங்க எந்த மதத்தினராக இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுக்கு அவர் சுகம் கொடுப்பார். இவர்களுக்குத்தான் செய்வேன் என்று எந்த இடத்துலையும் அவர் எழுதப்படவில்லை. ஆண்டவரை அவரை நோக்கி பார்க்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் அவர் அற்புதம் செய்கிறவராக, ரட்சிக்கிறவராக, பாதுகாக்கிறவராக, உதவி செய்கிறவராகத்தான் இருக்கிறார். என் பிரியமான தேவ சனமே, நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை நீங்க இறுக பிடித்து கொள்ளுங்க. வலியோடு இருக்கிறீங்களா, வேதனையோடு இருக்கிறீங்களா, இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு அநேகமாக நான் பணம் செலவு செய்து கொண்டே இருக்கிறேன் நீங்க நினைக்கிறீங்களா? அதை காட்டிலும் கொஞ்ச நேரம் ஸ்தோத்திர பலியிடுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை நோக்கி பார்த்து துதியுங்க. என்னால் இந்த வலியின் மித்தம் துதிக்க முடியலன்னு எங்களுக்கு நிறைய பேர் ஃபோன் கால் பண்றாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் சொல்லுவேன், இந்த நேரத்துல நீங்க வலியோடு தேவனை பாருங்க. நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு வலியோடு தான் இருந்தார், வேதனையோடு தான் இருந்தார். அதை எப்படியாகிலும் நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என் ஜனங்களுக்காக என்று காத்திருந்தார். அதை போலத்தான் பிரியமான தேவ, இந்த வலியோடு நீங்க நோக்கி பாருங்க. மற்றவங்களுக்கு வேணும்னா உங்களுடைய வலி தெரியாம இருக்கலாம், ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு உங்களுடைய வலி என்ன, உங்களுடைய வேதனை என்ன என்பது நிச்சயமாகவே தெரியும். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிப்போம்.
அப்பா உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். பரம தகப்பனே மக்கு ஸ்தோத்திரப்பா. எங்களை அறிந்திருக்கிறவரே மக்கு ஸ்தோத்திரப்பா. எங்களை நினைக்கிறவரே மக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த வியாதியிலிருந்து, இந்த வியாதியின் போராட்டத்திலிருந்து, இந்த வலியிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து அப்பா உம்மை துதிக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கட்டளையிடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. உமது ஊழியக்காருடைய வார்த்தையை நிலைநிறுத்துவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, நாங்கள் அப்பா இந்த வியாதியிலையும் வலியிலையும் வேதனையிலும் இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல பரிந்து பேசுகிறோம் அப்பா. ஸ்தோத்திரப்பா. அவர்களுக்கு அதுல இருந்து சுகத்தை கட்டளையிடுவீராக, பலத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீர் அவர்களை பாதுகாத்து கொண்டு வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா.